வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு வடகிழக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து டெல்டா மாவட்டங்களுக்கு முன்னேறி வர வாய்ப்புள்ளது. வட மேற்காக முன்னேறி வந்து டெல்டா மாவட்டங்கள், அதாவது புதுச்சேரிக்கு வடபகுதி தரையேறி வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை, ஓரிரு இடங்கள் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தென் மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பரவலாக கனமழையாக கிடைத்தாலும் தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று மிதமான முதல் சற்று கனமழை வரை தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை லேசான காலை நேரங்களில் லேசான சாரல் தூறல் இருந்தாலும் மதியம் வெயில் வந்த பிறகு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி கனமழையாகவும் மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கன முதல் மிக கனமழையாகும். தேனி, மதுரை, மேலும் திண்டுக்கல் இந்த இடங்கள்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு பகுதியில் கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், காரைக்கால் இந்த இடங்கள்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து மழை தொடர் மழையாக விட்டுவிட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை நாளை அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி நிகழ்வு டெல்டா மாவட்டங்கள் தரையேறி நிலை கொண்டிருக்கும் என்பதால் சற்று மழைப்பொழிவு வட மாவட்டங்களுக்கு பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரைக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலாக கன முதல் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ப பரவலாக கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைத்தால் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி. அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி தென் மேற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் காற்று வடகிழக்காக காற்று பயணிக்கும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் அங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி பரவலான மழைப்பொழிவு. அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதியும் தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை, அதே பற்றி மாலை நேரங்களில் அங்கங்கே பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறாம் தேதி வரை ஒரு தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி அந்தமானுக்கு ஒரு கடற்பகுதிக்கு காற்றுச் சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் தமிழகத்தில் மீண்டும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு. அக்டோபர் இருபத்தி ஏழை விட இருபத்தி எட்டு மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஆந்திராவுக்கு போ செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அக்டோபர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து நிகழ்வு ஆந்திராவில் தரையேறி வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அக்டோபர் முப்பதாம் தேதி வந்து தமிழகத்தில் சிறு இடைவெளி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் முப்பது, முப்பத்தி ஒன்று மேலும் நவம்பர் ஒன்று, இரண்டு தேதிகளில் சிறு இடைவெளி கிடைத்து மீண்டும் அக்டோபர் மூன்றாம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு சற்று மேற்கே முன்னேறி வந்து அக்டோபர் நான்காம் தேதி முதல் தமிழகத்தில் மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.